அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் சதுர்த்தி நன்னாள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை. இந்த முதல் சதுர்த்தி நன்னாளில் நான் சொல்லும் இந்த பஞ்ச தீப வழிபாடு உங்கள் வீட்டில் செய்தால் செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழலாம். விநாயகப் பெருமானின் அருளால் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப எளிமையான பூஜை தான் சொல்ல போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஜனவரி முதல் நாள் நேற்று நடந்த அன்னதானத்தின் சிறு தொகுப்பு. இந்த அன்னதானத்திற்கு பல சகோதர சகோதரிகள் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அன்னசேவா குழுங்கிற ஒரு குழுவில் இணைஞ்சு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்கிறாங்க. மேலும் இந்த அன்ன சேவாவுக்கு நிதி திரட்டுவதற்காக நம்ம Anandha oli Traders என்ற நிறுவனத்தை தொடங்கி பல பொருட்களை நாங்களே சொந்தமாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் தயாரித்து தரும் பொருட்களுடைய விலை விவரங்கள், அந்த பொருட்கள் பற்றிய விவரங்கள்லாம் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நான் சொல்லும் இந்த பூஜையை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பதுக்குள் செய்யலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள் செய்யலாம், அல்லது நண்பகல் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பதுக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ளே செய்யலாம். நான் ஏன் இத்தனை நேரம் குறித்து தரேன் அப்படின்னா, ஒவ்வொருவருடைய சூழல்னு ஒன்று இருக்கு இல்லையா, தொழில் சூழல், குடும்ப சூழல். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி எந்த நேரம் சரி வருமோ, வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உட்பட அத்தனை பேருக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எந்த நேரம் இதில் சரி வருமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. இந்த பூஜையை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் படம் அல்லது விநாயகர் பெருமான் சிலைக்கு முன்பாக செய்யுங்கள். விநாயகர் பெருமானுடைய சிலை, குறிப்பாக வெள்ளருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் இருந்தார்னா அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வேறு எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் அருகம்புல் மாலை சாற்றுங்க. விநாயகர் படத்துக்கும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். தீபம், பஞ்ச தீபம், அதாவது ஐந்து விளக்குகள், ஐந்து விளக்குகள் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். விநாயகர் படம் அல்லது சிலைக்கு முன்பாக ஐந்து விளக்குகள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்க. ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட எண்ணெய். அந்த எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். அந்த எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக உங்க வீட்டில் என்ன இருக்குதோ, சிரமப்பட வேண்டாம், உங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமருங்க. வெறும் தரையில் அமராதீங்க. தர்பப்பாய் இருந்தால் அதை மேலே அமருங்க. அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற துணி விரித்து அமர்ந்து கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம் அப்படின்னு முழு பக்தியோட உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, இருபத்தி ஒரு முறை, இருபத்தி ஏழு முறை, அல்லது நாற்பத்தெட்டு முறை, அல்லது ஐம்பத்தி நாலு முறை, அல்லது நூற்றி எட்டு முறை, உங்களால் எத்துணை முறை சொல்ல முடியுமோ அத்துணை முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகப் பெருமானை வீட்டிற்குள் அலையுங்கள். இவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு ஒரு சில நொடிகள் அப்படியே அமர்ந்திருந்துட்டு அதன் பிறகு தூபதீபம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்யுங்கள். எந்தவித சிரமமும் இல்லாமல் பூஜை. நீங்கள் ரொம்ப சிரமப்பட தேவையில்ல, ரொம்ப எளிமையான பூஜையை சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டின் முதல் சதுர்த்தி பூஜை. சதுர்த்தி விரதம் இருந்து பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடிக்கலாம். சுவாமி எங்களால் விரதம் இருக்க முடியாது, வழிபாடு மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா வழிபாடு மட்டும் செய்தால் போதுமானது. இந்த பூஜையை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் விநாயகர் பெருமானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற குழுவுக்கு ஜனவரி பத்தாம் தேதி வரை பதிவுகள் நடைபெறும். பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற குழுவுக்கும் கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற குழுவுக்கும் ஜனவரி முப்பதாம் தேதி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுக்கள் பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முழு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.